நான் அங்கம் வகிக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த கழகம், அவருடைய காலத்திற்கு பிறகு புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட இந்த இயக்கம் இன்று ஒரு சிலரின் சுயநலத்தால் பல்வேறு இன்னல்களை சந்திக்கக்கூடிய நிலையில தள்ளப்பட்டிருக்கின்றது. ஆக நான் என்னுடைய தனிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தொடருவதை காட்டிலும் இந்த இயக்கத்தை காப்பாற்றக்கூடியவர்கள், தலைமை ஏற்று காப்பாற்றக்கூடியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களால் நம்பிக்கை வைத்து அம்மா அவர்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் இன்னல்கள் வந்ததோ அப்ப நம்பிக்கை வைத்து அம்மா அவர்கள் அந்த முதலமைச்சர் என்ற பதவியை கொடுத்து அழகு பார்த்த நம்மளுடைய ஐயா O Panneerselvam அவர்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களின் மீட்பு குழு என்ற அந்த அமைப்பில் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றார். அதுபோல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் மரியாதைக்குரிய டிடிவி சார் அவரும் அந்த எண்ணத்தில் இருக்கின்றார். ஆக இரண்டு பேர்களும் இன்றைக்கு களத்தில் நின்று வெற்றி பெற்றால், தமிழக மக்களினுடைய ஆதரவால் வெற்றி பெற்றால் இந்த இயக்கம் காப்பாற்றப்படும் என்ற ஒரு எண்ணத்தில் நான் இந்த முடிவை எடுத்திருக்கின்றேன்.